நடுத்தெருவில் 5000 குடும்பம் நடுத்தெருவில் நிற்கிது. கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவனுக்கு 10 லட்சம் சீஃப் மினிஸ்டர் அனௌன்ஸ் பண்ணுறாரு. நீங்கள் ஒரு பொதுத்துறை நிலையில் சேவை பண்ணுற ஒரு ஊழியருக்கு நீங்கள் 1 லட்சத்துக்கு நான் 2 லட்சத்துக்கும் உடலை போட்டு பிச்சை எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. தமிழ்நாடு முழுக்க 10,000 கேங்மேனை ஒன்று திரட்டி சென்னையில் 19ஆம் தேதி ஒன்று திரட்டி தொடர் காலவரைத்து வேலை நிறுத்தத்தை நிறுத்துவோம் சார். தமிழ்நாடு மின்சார வாரிய கேங்மேன் தொழிற்சங்கத்தில் மாநிலம் தழுவிய 3 கோரிக்கைகளை வலியுறுத்தி மேற்பார்வை பொறியாளர் முன்பு ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. முதல் கோரிக்கையாக ஊர் மாறுதல் 22, 23, 24 தொடர்ச்சியாக 4 வருடமாக ஆன்லைன் எழுத்துப்பூர்வமாகவும் இணையதளமாகவும் மூலமாகவும் தொடர்ச்சியாக அப்ளை பண்ணிகிட்ருக்கோம். இந்த நிர்வாகம் அதை பரிசீலனை பண்ணாமையே கிட்டத்தட்ட ஒரு ஒரு கேங்மேன் 6000 கேங்மேன் அப்ளை பண்ணியிருக்காங்க. நீங்கள் 6000 கேங்மேன் 500 600 கிலோமீட்டர் தள்ளி பணியமர்த்தப்பட்டிருக்கீங்க. இதன் தொடர்ச்சியாக வேலை பளுவும் பணிச்சுமை காரணமாக இதுவரை மேற்பட்ட 50க்கும் மேற்பட்ட கேங்மேன் இறந்துருக்காங்க. உடல் 100க்கும் மேற்பட்ட கேங்மேன் ஊனமுட்டிருக்காங்க. கை கால் அடிபட்டு விபத்து ஏற்பட்டிருக்கு. நீங்கள் ஒரு வருஷத்துக்குள்ளே வட்டத்துக்குள்ளே மூர் மாறுதலும் 2 வருஷத்துக்குள்ளே டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க, பிபி ஆர்டர்ஸ் இருக்குது. இருந்தும் இந்த நிர்வாகமும் அரசாங்கமும் அதை பரிசீலனை பண்ண மாட்டுறாங்க. இப்போ நீங்கள் இது உங்களுக்கு இறந்தவங்களுக்கு பண பயன் கூட கொடுக்க மாட்டீங்க. இந்த அரசாங்கம் நிர்வாகம் அவங்க இறந்தவங்களுக்கு பண பயனும் வாரிசு வேலை கூட கொடுக்க மாட்டீங்க. ஒரு கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவனுக்கு 10 லட்சம் சீஃப் மினிஸ்டர் அனௌன்ஸ் பண்ணுறாரு. நீங்கள் ஒரு பொதுத்துறை நிலையில் சேவை பண்ணுற ஒரு ஊழியருக்கு நீங்கள் 1 லட்சத்துக்கு நான் 2 லட்சத்துக்கும் உடலை போட்டு பிச்சை எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. விபத்து ஏற்பட்டால் நான் எந்த மருத்துவ பணியும் நான் மருத்துவ மாதம் மாதம் 300 ரூபா கொடுக்குறோம். இருந்தும் நான் எந்த ஒரு ஹாஸ்பிட்டல்லையும் அதுக்கான இன்சூரன்ஸ் பண்ண வேண்டிய எந்த ஒரு ஹாஸ்பிட்டல் போனாலும் மின்வாரியமா வேணாம் பண்ணி எடுத்துகிட்டு போயின்றாங்க. இது இந்த ஒரு அவல நிலை. ஒரு பண பயனை கூட நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் கொடுத்து செட்டில் பண்ண முடியாத அளவுக்கு மின்வாரியம் போய் கொண்டு இருக்கின்றது. நீங்கள் ட்ரான்ஸ்ஃபரும் பண்ண மாட்டீங்க. ஆள் போய் ட்ரான்ஸ்ஃபர் சம்மந்தமாக நம்ம போய் எஸ்சி லெவலில் சி லெவலில் சேர்மன் எல்லாரையும் நம்ம வலியுறுத்துறோம். நீங்கள் ஆள் பற்றாக்குறை ஆள் பற்றாக்குறைன்னு சொல்கிறீங்க. ஆள் பற்றாக்குறை யார் எடுக்கணும்? யார் நாங்கள் செய்யணுமா? இப்போ நீங்கள் ட்ரான்ஸ்ஃபருக்கு ஒரு ஆள் கொடுத்துட்டு ஒரு ஆள் போன்ற மாதிரி இப்போ ஆள் பற்றாக்குறைக்கு நாங்களே ஒரு ஆள் எடுத்துகிட்டு ஒரு ஆள் டிபார்ட்மெண்ட் நாங்களே சேர்த்து விட்டு போயிடலாமா? நாங்களே பணியமர்த்தலாமா? அந்த அந்த அதை தான் நிலைப்பாட்டில் இருக்கா இந்த அரசாங்கம் முன்வரையும் அதை தான் நோக்கி போயிட்டு இருக்கா? ஏடிஎம்கே பீரியடில் 5000 பேர் எடுக்கிறேன்னு சொன்னீங்க. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. உங்கள் மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவரும் சொன்னார் எடுக்கிறேன்னு சொன்னார். அவர் சில காரணங்களாக அவர் பணி இல்லை. இப்போ தங்கம் தனையா அவரும் சொல்கிறாரு இப்போ 5000 கேங்மேன் போடுறேன்ற அவங்க பணியை எழுத்து தரு உடல் தகுதியில் தேர்ச்சி பெற்று அவங்க போடுறதுல என்னப்பா பிரச்சனை? என்ன பிரச்சனை? நீங்கள் தானே சட்டமன்றத்தில் அனௌன்ஸ் பண்ணீங்க, நீங்கள் தான் எடுக்கிறேன்னு சொன்னீங்க. இதுக்காக நீங்கள் 5000 பேர் போடுவீங்கன்ட்டு நடுத்தெருவில் 5000 குடும்பம் நடுத்தெருவில் நிற்கிது. அவங்க நீங்கள் எடுக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தா கூட அடுத்த வேலையை பார்த்துருப்பாங்க. ஆள் டிரான்ஸ்ஃபரும் பண்ண மாட்டீங்க, பணி டிரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டீங்க, ஆளும் எடுக்க மாட்டீங்க. சரிங்க, எங்கள் அடிப்படை இப்போ நாங்கள் இங்கே நாங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோங்க. நாங்கள் இங்கே பண்ணி ஒர்க் பண்ண ரெடியாக இருக்கோம். அடிப்படை வெறும் 16,200 ரூபா வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? மருத்துவ செலவு பண்ண முடியுமா? குழந்தைங்களை பார்க்க முடியுமா? வெறும் 16,200 நான் வாடகை பார்க்க முடியுமா? இங்கே இருக்க பொருளாதார பேச முடியுமா?
படித்தவங்க நாங்கள் இருக்கோம், இங்கே எல்லாம் படித்தவங்க இருக்காங்க. இவ்வளோ வேகன்சி இருக்குது, படிச்ச இளைஞர்கள் இருக்குது. நீங்கள் ஸ்பிளிட் பண்ணி ஸ்பிளிட் பண்ணி வேலை வாங்குறீங்க. தகுதி அடிப்படையில் வேலை மட்டும் வாங்குறேன் நிர்வாகம், தகுதி அடிப்படையில் வேலையை மட்டும் வாங்குறீங்க. ஆனால் தகுதி அடிப்படையில் பணியமர்த்துங்க, பதவி உயர்வு கொடுங்க, கேடர் சேஞ்ச் பண்ணுங்க, சர்வீஸ் அடிப்படையில் கொடுங்க, 10,000 பேர் கள ஊதியம் மாற்றுங்கன்னா அதை செய்ய மாட்டீங்க. வேகன்சி இருக்குங்க, கிட்டத்தட்ட எஃப்ஏல மட்டும் கள ஊதியம் மட்டும் 24,000 சேங்ஷன் போஸ்ட் இருக்குது. கிட்டத்தட்ட 2000 பேர் தான் செய்கிறான். தமிழ்நாடு முழுக்க 2000 பேர் செஞ்சுருக்காங்க கள ஊதிய ஒர்க். வெறும் 20,000 காலி பணிகள் இருக்குது, அதை ஃபில்அப் பண்ண மாட்டீங்க. ஸோ ஒயர்மேனில் கிட்டத்தட்ட 20,000 சேங்ஷன் போஸ்ட் இருக்குது, வெறும் 8,000 பேர் தான் வேலை செய்கிறாங்க. கிட்டத்தட்ட அதில் ஒரு 10,000 காலி பணிகள் இருக்குது. கிட்டத்தட்ட 30,000 காலி பணியில் கேங்மேன் தான் செய்கிறாங்க. 30,000 காலி பணியிலங்களா கேங்மேன் தான் செய்கிறாங்க. இதால் என்ன உங்களுக்கு கள ஊதியம் மாற்றுறதுலையோ பதவி உயர்வு கொடுக்குறதுலையோ உங்களுக்கு என்ன பொருளாதார பிரச்சனை வந்துட போதுன்றீங்க? பொருளாதார பிரச்சனை, ஃபினான்ஸ் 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 பிரச்சனை, இதால் ஒன்று பிரச்சனை. காலி பணிகளுக்கு நீங்கள் மாற்றி கொடுங்க, அவங்களுக்கு கொடுக்குற சம்பளம் இவங்களுக்கு கொடுத்துட்டு போப்பான்னு சொல்கிறோம் நாங்கள். அடிப்படை ஊதியங்க, நீங்கள் எல்லா ஸ்டேட்டும் எடுத்துக்கோங்க, சதர்ன் ஸ்டேட் எல்லாமே எடுத்துக்கோங்க, எல்லாமே அடிப்படை ஊதியம் 20,000, 22, 25,000 இருக்குது. இங்கே அடிப்படை ஊதியமே 18,800 தான், கள ஊதியம் தான். அதை கொடுங்கன்னு சொல்கிறோம், அதை கூட கொடுக்க மாட்டீங்க சார். சென்ட்ரல் கவர்மெண்ட் அபாலிஷ் பண்ண போஸ்ட் சார் இது, கேங்மேன் அபாலிஷ் பண்ண போஸ்ட். உங்கள் ஹைவே சென்ட்ரல் கவர்மெண்ட்டை விட்டுருங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் ஹைவே டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது சார். இதே போஸ்ட் இங்கே ஹைவே டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது. அவங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்கீங்க, கல்வி தகுதி அடிப்படையில் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்கீங்க, சர்வீஸ் அடிப்படையில் ப்ரொமோஷன் கொடுத்துருக்கீங்க, கேடர் சேஞ்ச் கொடுத்துருக்கீங்க, எல்லாமே பண்ணுறீங்க. ஹைவே டிபார்ட்மெண்ட் பண்ண முடியும், மின்துறைக்கு மட்டும் பண்ண முடியல. இதை கேங்மேன் தொழில் இது தொடர்ச்சியாக இந்த நிர்வாகம் ஊர் மாறுதலும் இல்லை பணியமர்த்துறதுலையும் கள ஊதிய கேடர் சேஞ்ச் பண்ணுறதுலையும் நிர்வாகம் மேற்பார்வை 34 சர்க்கிளை நீங்கள் நடத்திருக்கோம், உணவு கூட்டம் நடத்திருக்கோம். இதை பரிசீலனை பண்ணலைன்னா 31ஆம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவோம், 11 மண்டலத்தில் நடத்துவோம். அதுக்கும் நிர்வாகம் செவி சாய்க்கலைன்ற பட்சத்தில் தமிழ்நாடு முழுக்க 10,000 கேங்மேனை ஒன்று திரட்டி சென்னையில் 19ஆம் தேதி ஒன்று திரட்டி தொடர் காலவரைத்த வேலை நிறுத்தத்தை நிறுத்துவோம் சார்.